அனைத்து வளமை பட்டதாரி ஆசிரியர்களின் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல்லில் முதன்மை கல்வி வளாகத்தில் அனைத்து வளமை பட்டதாரி ஆசிரியர்களின் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சேவியர் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அனைத்து ஆசிரியர் பயிற்றுனர்களை இரண்டாயிரம் ஆசிரியர் பயிற்றுனர்களை உடனடியாக உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு பட்டதாரி ஆசிரியராக பணிமாறுதல் செய்திட வேண்டும். பணியாளர்கள் கலந்தாய்வின் போது பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஆசிரியர் பயிற்றுனர்களின் பணி அனுபவத்தினை கருத்தில் கொண்டு அந்த மாவட்டத்திலே பட்டதாரி ஆசிரியராக பணி அமர்த்திட வேண்டும். ஆசிரியர் பயிற்றுனர்களின் நிலையான பயணப்படியினை ரூபாய் மூவாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும். புதிய ஓய்வு திட்டத்தினை உடனடியாக ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தினை அமுல்படுத்திட வேண்டும். மேலும் இவ்வார்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் ரமேஷ், கௌரவ ஆலோசகர் கருப்பையா மற்றும் எழுச்சி உரை ஆற்ற மாநில தலைவர் ராஜ்குமார், மாவட்ட பொருளாளர் ரிச்சர்ட், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீன் ராஜா, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கிறிஸ்டோபர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசானது உடனடியாக இரண்டாயிரம் ஆசிரியர் பயிற்றுனர்களை பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு பட்டதாரி ஆசிரியர்களாக பணியிட மாறுதல் செய்திட வேண்டலாகிறது. அவ்வாறு பணியிட மாறுதல் செய்திடும் பொழுது மாவட்டங்களில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் காண்பித்து அந்தந்த மாவட்டங்களிலேயே ஆசிரியர் பணி ப- பயிற்றுனர்கள் பணிபுரியும் வகையில் ஏற்பாடு செய்திடும்படி வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக எங்களுக்கு தேவையில்லாத, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்டி அண்ட் பிடி ரெண்டுமே இன்டர்சேஞ்சபிள் போஸ்ட், ரெண்டுமே ஈக்குவலன்ட் போஸ்ட். ஸோ எங்களுக்கு டெட்டு தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒரு சாதாரண ஒரு நபர் தொடுத்த வழக்கில் தமிழக அரசானது சிறப்பான முறையில் தன் வாதத்தினை எடுத்து வைக்காத காரணத்தினால் எங்களுக்கும் டெட் தேவை என்ற ஒரு தீர்ப்பினை ஆஹ், நீதியரசர்கள் ஆனந்த வெங்கடேஷ் மற்றும் மகாதேவன் பெஞ்ச் வழங்கியுள்ளார்கள். அந்த தீர்ப்பினை எதிர்த்து நாங்கள் வருகின்ற ஜூன் நாலாம் தேதி வழக்கு தொடுக்க உள்ளோம். அதாவது வந்து தமிழக அரசோடு சேர்ந்து இந்த வழக்கில் இம்ப்ளீடாக உள்ளோம்.
முதல் வாரத்திலேயே எங்களுக்கு தீர்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. தீர்ப்பு டெட்டு எங்களுக்கு தேவையில்லை என்ற தீர்ப்பு கிடைத்த அடுத்த நிமிடமே இரண்டாயிரம் ஆசிரியர் பயிற்றுனர்களை அந்தந்த மாவட்டங்களிலேயே உள்ள அனைத்து காலி பணியிடங்களையும் காண்பித்து பட்டதாரி ஆசிரியராக உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளியில் பணியமர்த்த வேண்டலாகிறது. அவ்வாறு பணியமர்த்திய பின்னர் பணியில் உள்ள மீதமுள்ள ஆசிரியர் பயிற்றுனர்களுக்கு ஒரு பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்திட வேண்டலாகிறது. பின்னர் பணியில் உள்ள ஆசிரியர் பயிற்றுனர்களுக்கு பயணப்படியினை ரூபாய் தொள்ளாயிரத்திலிருந்து மூவாயிரமாக உயர்த்திட வழங்கிட உயர்த்தி வழங்கிட வேண்டலாகிறது. இறுதியாக எங்களின் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாநில திட்ட இயக்குனர். ஆனால் மாநில திட்ட இயக்குனர் இன்றி பள்ளிக்கல்வித்துறை, தொடக்க கல்வித்துறை, வயது வந்தோர் கல்வித்திட்டம் அனைத்து துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளும் எங்களுக்கு வேலைகளை கொடுத்து எங்களை கொடுமையாக மிகவும் கொடுமைப்படுத்துகிறார்கள். ஆகவே பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளையும் தமிழக அரசினையும் எங்கள் தம் தமிழ் அனைத்து வளமைய பட்டதாரி ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகளை அதிவிரைவில் தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் நிறைவேற்றாவிட்டால் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு அனைத்து அதிகாரிகளின் அறைகளுக்குள் புகுந்து நாங்கள் குடியேறும் போராட்டத்தை நடத்த உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மா ராஜ்குமார், மாநில தலைவர், அனைத்து வளமைய பட்டதாரி ஆசிரியர் முன்னேற்ற சங்கம்.